Astro Thamizhan channel மூலம் உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக செவ்வாய் என்றாலே சகோதர காரக கிரகம், நிலத்துக்கு காரக கிரகம், கட்டிடம், நெருப்பு, அதிகாரம், மருத்துவம் துறைக்கு சொந்தக்காரர். அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் பகவான் விருச்சிக மனையில் ஆட்சி பலத்தோடு ஸ்ட்ராங்கா உட்கார போறார். அப்போ இந்த வலிமையான செவ்வாய் பகவான் நாளை, அதுவும் இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா குருவின் நட்சத்திரத்தில், சனி பகவான் நட்சத்திரத்தில், புதன் பகவான் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான யோகங்களை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதை 12 ராசிகளுக்கும் தனித்தனியே நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்ப்பவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுன ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்கள் என்று பார்த்தால் 6/12/2025 வரை விருச்சிகத்தில் ஆட்சி பலம் பெற்ற அந்த செவ்வாயால் என்ன மாதிரியான பலன்கள், மாற்றங்கள் என்று பார்க்கும்போது, இந்த மிதுனத்துக்கு செவ்வாய் பகவான் யார் அப்படின்னா 6 கூறியவன், கடன், நோய் எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவன் செவ்வாய் பகவான். அதே சமயத்தில் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியவனும் அதே செவ்வாய் பகவான் தான். அப்படியென்றால் 6ஆம் இடத்தில் ஆட்சி பலம் வலுவாக இந்த செவ்வாய் பகவான் அமரும்போது அந்த செவ்வாய் என்பது யார்? அப்படியென்றால் சகோதர காரகன் அல்லவா? அப்படியென்றால் சகோதரர்களுடைய ஒரு பிரச்சனை இருந்து கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நார்மலா மிதுனத்துக்கு பாத்தீங்கன்னா சகோதர உறவுகள்ல ஏதாவது ஒரு உரசல் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். நீங்க என்னதான் நல்லது பண்ணாலும் ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்பில தான் இந்த மிதுனத்துக்கு இருந்து கொண்டு இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு சொத்து பிரச்சனை, ஏதாவது ஒரு வாகன பிரச்சனை, ஏதோ ஒரு வில்லகங்கள் இருந்து கொண்டு இருக்கனா அதை தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக மிதுனத்துக்கு நிச்சயமாக அமையும். கடன் 6ஆம் படம் என்பது கடன். கடன் என்ற ஒரு வார்த்தையை உங்களால் பேசாமல் இருக்கவே முடியாது. ஏதோ ஒரு ரூபத்தில் கடன் சார்ந்த விஷயத்தில் உங்கள் மனது இழுத்துக்கொண்டே செல்லும். அந்த கடன் நீங்கள் சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். எப்படியாது கடன் கேட்ட இடத்துல கிடைக்குமானா நிச்சயமா கிடைக்கும். கடன் கிடைக்கும். கடனால் உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் உண்டு. ஏனென்றால் குருவினுடைய பார்வை தெரிகிறது. அந்த செவ்வாய் பகவான், அந்த செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறது. அப்படி என்றா நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. யாருக்காவது இந்த மிதுனத்துக்கு நிலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்றா இந்த காலகட்டம் அது தீர்ப்பீங்கள், சுமூகமாக தீர்ப்பீங்கள். அப்படின்றா நிலன் இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, விவசாய இடங்களை வாங்குவது, விவசாயத்துக்காக தானே ஈடுபடுத்திக் கொள்வது, இந்த மாதிரி விவசாயத்துக்கு புதிய தொழில்நுட்பத்தை புகுத்துவது, இது எல்லாமே இந்த மிதுனத்துக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம் 4ஆம் இடம். அப்போ அந்த 4ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவானும் அந்த செவ்வாயோட நிலக்காரகனோட சேர்ந்திருக்கிறார். அப்போ இந்த காலகட்டம் இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு உகந்த காலகட்டமாக இருக்கும். உங்கள் மனதில் ஏதாவது ஒரு குழப்பம் இருக்கும். இந்த இடத்தை வாங்கிடலாமா, இந்த லொகேஷன் சரியாக இருக்குமா, இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷனாக இருந்து வந்த உங்களுக்கு இப்ப அந்த கன்ஃபியூஷன் தீந்து போய்விடும். இந்த லொகேஷன்ல நாம வாங்க போறோம், இந்த இடத்தை தான் பண்ண போறோம். தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக மிதுனத்துக்கு உருவாக்கும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும், எதிர்ப்புகள், பகை. யாருக்காவது 6ஆம் இடத்தில் உங்கள் ராசி அதிபதியும் 6ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கும். அப்ப நீங்க போய் 6ஆம் இடத்தில் இருக்கிறீங்க. அப்ப கடன் இருக்கு, எதிர்ப்பு இருக்கு. உங்களுக்கு குத்தி கொண்டு உங்களுக்கு எதிர்ப்பை கொடுத்து கொண்டு இருந்தவர்கள் இதுவரைக்கு தெரியாமல் இருந்த கூட இப்ப தெரியக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒரு ஆபீஸ்ல இருக்கலாம், வேலை பார்க்கக்கூடியதாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம். யார் நமக்கு உபத்திரம் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை கண்டறிந்து அதற்கு தகுந்த மாதிரி செயல்களை திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மிதுனத்திற்கு அமையும். என 6ஆம் இடம் என்பது வெற்றியும் தான். வெற்றி வெற்றி இந்த மிதுனத்துக்கு அமையப்போகுது என்று சொல்லலாம். 6ஆம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம். அப்போ இந்த மிதுனத்துக்கு இதுவரைக்கும் ஒரு வேலை தேடிக்கொண்டு இருக்கிறீர்கள், வேலையில் செட்டில் ஆகல. அப்படி இருக்கிறவர்கள் வேலை கிடைச்சிரும். இந்த காலகட்டம் வேலையில் ஒரு செட்டில் ஆகாதவர்கள், இல்லாதவர்கள், வேலை மாற வேண்டும் என்ற அமைப்பில் இருக்கிறவர்கள் இப்ப மாறி இருக்கலாம். வேலை மாறுவது, வேலையில் ஒரு நல்ல தன்மை, இடமாற்றம், ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் அத்தனையும் சுமூகமாக செவ்வாய் வலுப்பெற்று அதிகாரம் கொடுக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த மிதுனத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அந்த குருவினுடைய நட்சத்திர சாரத்தில பிரயாணம் பண்ணுகிறார். அந்த குரு இப்ப உச்சபலத்தோட தனஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கு. மிதுனத்துக்கு 2ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கு. அப்ப பொருளாதார ரீதியில் இருந்து வந்த அப்ப பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மன மகிழ்ச்சி, சந்தோஷத்தை தரக்கூடிய சில விஷயங்கள் இருந்து இருக்கு. அதாவது உங்களுடைய சகோதரர்களுக்கு குடும்ப வாக்கில் ஒரு சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்போ சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்கள் சகோதரர் சகோதரிகள் அல்லது உங்களுடைய இரத்த பந்தம் சொந்தங்களுக்கு நிச்சயமாக அமையும்.
இந்த செவ்வாயின் பகவான் பார்த்தீங்கன்னா அந்த அனுசம் நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றக்கூடிய ஒரு காலகட்டம். அப்படின்னா நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரை அனுசம் சனி பகவானுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடியார். அந்த சனி பகவான் அப்படிங்கிறது இந்த மிதுனத்துக்கு 8ஆம் அதிபதியும் அவரே 9ஆம் அதிபதியும் பாக்கியத்தை தரக்கூடியவனும் அவனே அவருடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது அந்த சனி பகவான் பத்தில உட்கார்ந்திருக்கிறார். அப்போ தகப்பனுடைய தொழில் ஒரு சிலருக்கு விருத்தியாக கூடிய அமைப்பு. தகப்பன் தொழிலை எடுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. ஆனா அதே சமயத்துல சனி என்பது 8ஆம் அதிபதியும் கூட அல்லவா? அப்போ 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதின நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் ஹெல்த்ல கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் எடுக்கணும். ஹெல்த் விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல்லம் சார்ந்த விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த மிதுன ராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த காலகட்டத்தில் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள கோபம் அதிகமாகவும். செவ்வாயின் உங்கள் ராசியை பார்க்கிறார். 8ஆம் அதிபதியின் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் கோபம், ஆக்ரோசம் தலை தூக்கும். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் கொஞ்சம் யோசிக்க வேண்டும் என்பதை அவசரப்பட்டு நிதானமின்றி சில விஷயங்கள் நடந்துவிடும். அந்த காலகட்டம் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்தில் எப்போ இந்த நவம்பர் 19ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 6ஆம் தேதி வரை அந்த புதன் உங்கள் ராசி அதிபதி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுகிறார். சோ அந்த காலகட்டம் தான் உங்களை உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய கூடிய அமைப்புகள் இருக்கும். உடனடியாக நடக்கும் என்ன? ஒரு வீடு, இடம், நிலம், உறவுகள் சார்ந்த விஷயங்கள் இவையெல்லாம் செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அமைந்திருக்கும். அப்போ எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. டாக்குமெண்ட் கையெழுத்தாகும், டாக்குமெண்ட் சார்ந்த விஷயம். ஏன்னா புதன் 6ல இருக்கார் அல்லவா? அப்போ எந்த இடம் வாங்கினாலும் சரி, நிலம் வாங்கினாலும் சரி, வீடு வாங்கினாலும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அந்த காலகட்டத்தில் பார்த்து கொண்டு இருக்கிறது. புதன் வக்கிரத்தன்மையில இருப்பார். அப்போ டாக்குமெண்ட் சரியா இருக்கா அப்படிங்கிறத 100% பார்க்கணும். நிலம் வாங்கினாலும் சரி, வீடு வாங்கினாலும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் புதன் வக்கிரத்தன்மையில் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் புதன் வக்கிரத்தன்மையில இருக்கும்போது நிலம் வாங்கினாலும் சரி, வீடு வாங்கினாலும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சிகரமாக வந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும் என்று முடிவு எடுத்து விடுவீங்க. ஒரு சிலருக்கு வந்து அதிகார பதவி கிடைச்சிரும். ஒரு அரசாங்கம் எழுதியிருக்கிறீங்க.
உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிரும். அதிகாரம் சீருடை அணிந்து பணியாற்றி உங்களுக்கு சிறப்பித்து தரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மிதுனத்துக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு நல்ல, என்ன சொல்வது, ஒரு தைரிய முடிவுகளை எடுக்கக்கூடிய, அதாவது ஒரு முடிவு எடுத்து விடுவீங்க. அந்த முடிவுகளை எடுத்து அதில் வெற்றி. யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு பிரச்சனை, அந்த பிரச்சனை இல்லகளை, அதாவது நெகட்டிவான விஷயங்களை களைவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மிதுனத்துக்கு அமையும். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த 2025இல் சொந்த தொழிலை செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்ப இருக்கக்கூடிய பட்சத்துல எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? என்ன கோர்ஸ் எடுத்து படிச்சா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? இந்த வருடம் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கா? எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்ப வீடு கட்டுவேன்? எப்ப எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? இத பற்றி தெரிஞ்சுக்கணும். உங்க ஜாதகத்தை பற்றி விரிவாக பார்ப்பது நல்லது. இதுவரை நான் சொன்னது எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும். நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஆல் என்கின்ற நோட்டிஃபிகேஷனும் கிளிக் செய்யவும். நீங்கள் அறிவிப்பை கிளிக் செய்தால் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய பலன்கள் உங்கள் அறிவிப்பில் வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி மற்றும் நல்வாழ்த்துக்கள்.